கோடி செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய காமதேனு பசுவை வீட்டில் எக்காரணம் கொண்டும் இந்த திசையில மாட்டாதீங்க. பூஜை அறையில வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்படி வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமியை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். காமதேனு அப்படிங்கிறது தேவலோகத்தில் வசிக்கின்ற பசு. அதுவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திர உலகத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த காமதேனுவை பற்றி தேவி பாகவதம், பிரம்ம வைவர்த்தம் போன்ற புராணங்கள்ல சுரபி உபாக்கியானம் அப்படிங்கிறதுல மிக அழகாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த காமதேனு பசு அப்படிங்கிறது கேட்டதை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய அற்புதமான அதீத சக்தி வாய்ந்த மாய சக்திகளை உள்ளடக்கிய ஒரு உயிரினமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. காமதேனுவ சுரபி அப்படிங்கிற பெயர்லையும் சொல்லுவாங்க. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து பல்வேறு தெய்வங்கள் வந்தது. அதுல கற்பக விருட்சம் போல கேட்டதை தருகின்ற இந்த காமதேனுவும் தோன்றியதாக சொல்லப்படுது. காமதேனு அப்படிங்கிறது வேற, நந்தினி பசு வேற அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆனா காமதேனுவும் நந்தினி பசுவும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. சில நூல்கள்ல காமதேனு அப்படிங்கிறது பெண்ணின் தலையும் பசுவின் உடலும் மயில் தோகையும் இணைந்து தோற்றமளிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக சொல்லப்பட்டுள்ளது. சரி, அது எப்படியோ இருக்கட்டும். காமதேனு நந்தினி பசு இது எதுவாக இருந்தாலும் அதை பூஜை அறையில நம்ம எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாய சக்திகளை உள்ளடக்கிய இந்த காமதேனுவுக்காக விஸ்வாமித்திரர் மாமுனிவர் முதற்கொண்டு பலர் சண்டையிட்டு கொண்டதாக கதைகள் சொல்லப்படுது. இறைவன் கூட வீதி உலா வரும்போது காமதேனு வாகனத்துல தான் நமக்கு காட்சி தருவார். அது மரத்துல செஞ்சப்பட்ட வாகனமாகவும் இருக்கும், தங்கம் வெள்ளியில செய்த வாகனங்களாகவும் இருக்கும். ஆனா இறைவன் கண்டிப்பா காமதேனு வாகனத்துல எல்லா கோவில்லையும் வீதி உலா வருவாரு. இந்த காமதேனுவை வணங்குனா நியாயமான கோரிக்கையா இருந்தது அப்படின்னா நம்ம அதை முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும், செல்வ நிலை உயரும், பண வரவு அதிகமாகும், பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பசுவானவள் பரமேஸ்வரனுக்கு தாயாகவும் வசுக்களுக்கு பெண்ணாகவும் ஆதித்யர்களுக்கு சகோதரியாகவும் நாபியில் அமிர்தத்தை வைத்து கொண்டவளாகவும் இருக்கிறாள். அதனாலதான் பசுவையே அடிக்கக்கூடாது, விரட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கோபூஜை செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோபூஜை செஞ்சு கோவில்ல வழிபடாட்டியும் வீட்டில் அந்த காமதேனுவுக்கு உகந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம சரியான திசையில வைத்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். பிரம்மா உலகத்தை முத முதல்ல படைச்சப்ப பசுவை படைச்சு அதோட உடல்ல 14 உலகையும் 33 கோடி தேவர்களையும் இருக்க செய்தார். அதுல முத முதல்ல வந்தவர்களான தர்மராஜனும் காலதேவனும் முகத்துல இருந்தனர். மற்றவர்களெல்லாம் உடம்புல எல்லா இடத்துலையும் குடியேறினார்கள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த காமதேனு பசு வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா கொம்பு, நெற்றி, கால்கள், கன்று, பசுமாட்டோட மடி இதற்கு கண்டிப்பா சந்தனம் குங்குமம் வைத்து வழிபடணும். அதே போல மல்லிகை பூவை காமதேனுவிற்கு வைத்து சமர்ப்பித்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நியாயமான கோரிக்கை நடக்கும். அதே போல பண வரவு அதிகமாகும், கையில காசு தங்கும்.
காமதேனு சிலையை வீட்டில் வச்சிருந்தா செல்வம் பெருகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது மட்டும்தான் நமக்கு தெரியும். மற்றபடி அதை பற்றி நிறைய நமக்கு தெரியறதில்ல. இது என்னென்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த காமதேனுவை எங்கே வைக்கலாம், எந்த இடத்துல எப்படி வைக்கணும், எப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தகவல்கள் உங்களுக்கு புரியும். இந்த காமதேனு பசு அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியதாக சொல்லப்படுது. பொன் பொருள் சேர்க்கை தரக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு சிலையாகவும் படமாகவும் சொல்லப்படுது. சிலை தான் வீட்டில் வச்சா அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. படம் வைத்திருந்தாலும் அதை வைக்க வேண்டிய இடத்துல அது அமைப்பா அப்படி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யமும் வந்து சேரும். காமதேனு அப்படின்னாவே சகல ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்சமும் பொன் பொருள் யோகம் அப்படின்னு பலவிதமான அபரிமிதமான பணவரவை தரக்கூடியது தான் இந்த காமதேனு. இந்த காமதேனு சிலையாகட்டும் படமாகட்டும் நிறைய கல்வி நிறுவனங்களில், ஜவுளி கடைகளில், பணவரவு அதிகம் புழங்கக்கூடிய கடைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இது அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு சிலை படம் அப்படிங்கிறதுனால தான் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தந்து நிறைய இடங்கள்ல அதை வைக்கிறாங்க. காமதேனு வந்து கன்றுடன் இருக்கிறது மாதிரி வாங்கணும். வெறும் காமதேனுவை வந்து வாங்கக்கூடாது. இதுலேயே காமதேனு அப்படிங்கிறதுலே நந்தினி பசுன்னு ஒன்று இருக்குது, காமதேனுங்கிறதும் இருக்குது. நந்தினி பசு வேற, காமதேனு வேற. நான் உங்களுக்கு தனித்தனியாக விளக்கமாக காட்டுறேன். காமதேனு அப்படிங்கிறது அந்த கன்று இருக்கு இல்லையா, அது போய் அந்த பசு மாட்டுக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி இது போல இருப்பது தான். நந்தினி பசு அப்படிங்கிறது இதுதான். இந்த நந்தினி பசுங்கிறது காமதேனு இருக்கு இல்லையா, இதோட மகளாக சொல்லப்படுகிறது. இந்த காமதேனு அப்படிங்கிறது எல்லா பசுக்களுக்கும் தாயாக ஆதியில் தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காமதேனு படம் வீட்டில் இருந்தால் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் கிடைக்கும், அளப்பரிய செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள குழந்தைகள் வந்து நல்ல நிலையில இருப்பாங்களாம். அதனால வீடான வீட்டில் ஒரு பூஜை அறையில நிச்சயமா இந்த காமதேனு வந்து நம்ம வீட்டில் இருக்கணும். ராஜயோக வாழ்க்கை வாழ்றவங்க வீட்டிலலாம் போய் பாருங்களேன், இந்த காமதேனு பசு நிச்சயமா வீட்டில் வச்சிருப்பாங்க. லட்சுமி கடாட்சம் பொருந்திய படமா நல்லா தேடி பிடிச்சி கன்றுடன் அந்த பசு வந்து இருக்கிற மாதிரி வாங்குங்க. அதுதான் நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கும். காமதேனு படத்தை வீடு, அலுவலகம் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. காமதேனு பசு வீட்டில் இருந்ததுனாவே கணவன் மனைவி உறவு கூட ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது, பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சுபகாரியம்லாம் தடையின்றி நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காமதேனு பசு வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆஃபீஸ்லனாலும் அங்கேயும் காமதேனு படத்தை வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், லாபம் இரட்டிப்பாகணும் அப்படின்னா காமதேனு படத்தை கண்டிப்பாக வாங்கி வைங்க. அந்த படம் வந்து மங்கலாக இருக்கக்கூடாது, உடஞ்சி போய் இருக்கக்கூடாது. இந்த படம்லாம் பழசாக இருக்குது அப்படின்னா அதை உடனே மாற்றிடுங்க. வீட்டில் அந்த பழைய படத்தையே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் பார்த்துக்குங்க. காமதேனு படமாக இருக்கட்டும், சிலையாக இருக்கட்டும், அது உங்கள் வீட்டில் இருக்குன்னா அந்த படத்தில் தலையை வந்து நம்ம முதல்ல கவனிக்கணும். தலை வந்து நேராக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி படம் வாங்கணும். வீட்டில் வடக்கு திசையில் காமதேனு படத்தை மாட்டுங்க. வடக்கோட மத்திய பகுதியில் வைக்கலாம். இந்த படத்தை வடகிழக்கு திசையிலையும் மாட்டி வைக்கலாம். இப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அதே போல் வடக்கு பகுதி அப்படிங்கிறது குருவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதி. நம்ம வடக்குன்னா குபேரனுக்குரிய திசை அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த இடத்துல காமதேனு படத்தை வச்சோம் அப்படின்னா அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சமூகத்தில் நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், நல்ல நல்ல நன்மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு திசையில் காமதேனு படத்தை மாற்றுறதுனால பணவரவு, தெளிவான சிந்தனை, நல்ல எண்ண ஓட்டம் நமக்கு கிடைக்கும். தென்மேற்கு திசையில மட்டும் காமதேனு படத்தை மாட்டாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா பண வரவு குறைந்து வீண் செலவு அதிகமாகும். தென்கிழக்குல மாட்டுனீங்க அப்படின்னா ஆரோக்கிய சீர்கேடு, வம்பு வழக்கு, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை ஏற்படும். காமதேனு படத்தை யாருக்கும் தயவு செஞ்சு பரிசாக கொடுக்காதீங்க. படம் தானே சிலை தானேன்னு இதை யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ வளம் குறையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.